நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆறாவது மாதங்க ஓனர் இரண்டு ஓனர் வண்டியுடைய புக்கு பேப்பர் கரண்டில் இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவலபிலாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குதுங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ப்ரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே ஆவரேஜ் ஐம்பது கண்டிஷன் வந்துருக்குங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு மணி நேரம் ஓடி இருக்கங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து செய்துடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே